புருஷ வீட்டில் வாழ போகும் பெண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிய சொல்லுறேன் கேளு முன்னே, மாமியார மாமனார மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவரையே துதிக்கணும்னு ஒரு பழைய பாடல் உண்டு. இப்ப வரைக்கும் பெண் பிள்ளைகளை கட்டி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்து தான் கட்டி கொடுக்குறோம். அங்க புகுந்த வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு பிள்ளை வீட்டுக்கு வந்தாலும் வீட்டுல உள்ள பெரியவங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, குடும்பம்னா அப்படித்தான் இருக்குமா, கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கோ, எப்படி சமாளிச்சு எப்படி வாழ்றதுன்னு பார்த்து வாழ்ந்துக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இனிமேலும் கூட ஒரு தாயோ தந்தையோ புகுந்த வீட்டுல இருந்து கண்ணீரோட வார ஒரு பிள்ளைகிட்ட சமாளி, இருந்து சமாளிக்கணும், அனுசரணையா போகணும் அப்படிங்கிறது இனிமே சொல்லுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா சமீபத்துல ரிதன்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு 72 நாள்ல கல்யாணமாகி 72வது நாள்ல தற்கொலை பண்ணியிருக்காங்க. தன்னோட அப்பாவுக்கு ஒரு குரல் பதிவு போட்டிருக்காங்க. எனக்கு இங்க டார்ச்சர் பண்றாங்க, என்னால இங்க இருக்க முடியல, உங்களை நான் காயப்படுத்திட்டேன், உங்களை நான் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறேன், இந்த சாவி இங்க இருக்கு, இந்த இவ்வளோ ரூபா இங்க இருக்கு, என்னைய மன்னிச்சிருங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு அந்த பெண் குரல் பதிவு போட்டிருக்காங்க. மனசு இருக்க யாராலையும் கண்ணீர் இல்லாம அந்த குரல் பதிவை முழுமையா கேட்கவே முடியாது. அப்படியான ஒரு மனசை உலுக்கிற ஒரு சம்பவமா அது இருக்கு. நம்ம பெரும்பாலும் பெண் பிள்ளைகளை பொறுத்த மட்டுக்கும் நிறைய பண்படுத்துறோம். ஒரு பொண்ணு நான் இப்படித்தான் இருக்கணும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இங்க இப்படித்தான் போகணும், இந்த இடத்துக்கு இங்கதான் போகணும், இவங்க கூட தான் போகணும் அப்படின்னு நிறைய பண்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கமே தவிர பலப்படுத்துறது இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பெண்களை பண்படுத்துற மாதிரி மனசளவுல கொஞ்சம் பலப்படுத்தணும். ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னு சொன்னா வேண்டான்னு சொல்ற அளவுக்கு தைரியத்தோட பெண்களை வளர்க்கணும். நிறைய சொத்து சேர்த்து வைக்கிறோம், நிறைய பணம் சேர்த்து வைக்கிறோம், நிறைய நகை சேர்த்து வைக்கிறோம். அது கூட பெண்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு தைரியத்தையும் சேர்த்து கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிறதான் இன்றைய தேவையா இருக்கு. இருந்து சமாளிச்சு பாரு, இல்லைன்னா வந்துருல பாத்துக்கிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை எங்க இருந்தும் கிடைக்காம ரிதன்யாவோட அந்த இறப்பு பரிதாபத்துக்குரியது அப்படின்னே சொல்லலாம். பெண் பிள்ளைகளை பண்படுத்துவதோடு கொஞ்சம் பலப்படுத்துங்கள்.